எல்லாருக்கும் வணக்கம். என்னன்னு சொன்னா, நாங்க வந்து கதிர்காமம் யாத்திரை வடிக்கிட்டு இன்னைக்கு வந்து ரம்போட ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து நிக்கிறோம். முதல் விடிய காலம் 6 மணி ஆயிட்டு 7:30க்கு தான் நட திறக்க போறாங்க. நாங்க இப்போ வந்து நிக்கிறோம். ரம்போட ஆஞ்சநேயர் கோயில் பார்த்துட்டு நான் அப்படியே கதிர்காமம் போயிட்டு ஃபுல் யாத்திரை போடுவோம், வீடியோ போடுவேன். இந்தியன் வீடியோ ஃபுல் வீடியோ இதுக்கு தருவேன், ஃபுல்லாக பாருங்க. நாங்க இப்ப ரம்போட ஆஞ்சநேயர் கோயில் மலைக்கு போய் கொண்டிருக்கோம், ஏறி கொண்டிருக்கோம் மேலுக்கு. இப்போ கீழே விட்டுட்டு மேலே போய் கொண்டிருக்கோம். ஆளுக்கு ஒரு கொஞ்சம் தூரம் வந்து ஆளுக்கு ஏறாது. ரம்போட ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போற அந்த ரோட்டு வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து விடியப்புறம் 6 மணி, விடியப்புறம் 6 மணிக்கு நாங்கள் போய் கொண்டிருக்கோம். ரம்போட கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். பார்க்க தெரியும், இது காரியாலயம் முன்னுக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு நானே. விடிய வர 6 மணிக்கு வியூ எப்படி இருக்கானே. எங்களோட டீம் இப்பதான் வந்து கொண்டிருக்காங்க மேல பாருங்க.
வந்து வந்தது ஏத்தத்துல களைச்சு போய் இருக்கிறேன். என்ன எல்லாமே இருக்கிறேன். நம்ம என்ன செய்ய சொல்றீங்க?
சிரிக்கணும்.
என்னன்னு சொன்னால், இந்த ரம்போட கோயிலுக்கு போகிறதுக்கு இந்த ட்ரெஸ்ஸிங் போட்டால் தான் உள்ளே போடலாம். நீட்டு முடி, பாவாடை, ஷோர்ட்ஸு இப்படியெல்லாம் போட்டால் உள்ளே போயிடலாம். ஜீன்ஸு, வேட்டி, சல்வார், சாரி கட்டினா மட்டும்தான் கோயிலுக்குள்ளே போகலாம்.
திறந்தாச்சு. இப்போ எல்லாம் சாமியை பார்க்க மேலே போகிறோம். மேலே போய் பார்ப்போமா? ஆஞ்சநேயர் பார்க்க போறீங்களா? ஆ?
பார்க்க போறோம்.
வாங்க வாங்க, எல்லாம் பார்ப்போமா? எங்களோட சேர்ந்து நீங்களும் வீடியோ மூலமா நீங்களும் ஆஞ்சநேயரை பார்த்து கொள்ளுங்க.
என்னது? பக்கத்துல இருந்து
எல்லாம் போறோம், போயிட்டு ஆஞ்சநேயரை பார்ப்போம். மேல ரம்போட ஆஞ்சநேயர் கோயில் போறோம், பார்ப்போம். கோயில் வாசல் முன்னுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு வியூவா, செம்ம வியூவா. இதான் வாசல், இதான் மேல இருக்கிற வாசல். மேல ஏற போறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. ரம்போட ஆஞ்சநேயர் கோயில் வாசல். எங்களோட டீம் தான் ஃபுல்லா வந்து கொண்டிருக்கு பாருங்க.
எங்களோட ஐயாக்கள் இப்போ ஆஞ்சநேயர் பூசை செய்யறதுக்கு பூசை சாமான்லாம் வாங்கிட்டு போறாங்க மேல. தட்டில் என்னென்ன இருக்கு? வெத்தலை இருக்கு,
வெத்தலை மாலை இருக்கு, 108
108 வெத்தலை மாலை இருக்கு, இந்த பட்டு இருக்கு, தேங்காய் இருக்கு. பட்டு போய் பார்ப்போமா எப்படி இருக்குன்னு கோயிலை. மேல போவோம் பாருங்க. வாசலே எப்படி பூ மரம் இருக்குன்னு பாத்தீங்களா? ரசிகன் நான் தான். ரம்போட இது வந்து நூறுல போற வழியில முன்னுக்கு இருக்கு ரம்புரம் ஆஞ்சநேயர் கோயில்னு சொல்லி. ரம்புரம் நீர்வீழ்ச்சிக்கு ஒரு 2 கிலோமீட்டர் முன்னுக்கு இந்த கோயில் இருக்கு. இதுல ஏறலைன்னா என்ன ஏழு மலை ஏற போறீங்க? ஆ? ஏழு மலை. ரைட், வந்தாச்சு, கோயிலுக்கு மேல வந்தாச்சு. இன்னும் நட திறக்கல. பாருங்க எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயில் மொத்தமே எப்படி இருக்குன்னு பாருங்க. எப்படி இருக்கு? நல்லா இருக்குண்ணே. நல்ல ஒரு இயற்கை அழகோட அமைஞ்சிருக்க கோயில்னு சொல்லலாம் அந்த கோயிலை. இதில் பார்த்தா மலை தொடர்கள் இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு. விடிய காலம் இது எப்படி நல்லா இருக்குன்னு. திறக்க போறாங்க. இந்த திறந்தாச்சு, நட திறந்தாச்சு. என்ன நடக்குது? கோவிந்தா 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 கோவிந்தா. நட திறந்தாச்சு. நாங்கள் இப்போ உள்ளுக்கு போவோம், சாமி பார்ப்போம். சாமி திறக்கல. இதான் கோயிலுக்கு பக்கம். பிரச்சனைன்னு சொன்னா போட்டோகிராஃபி வீடியோஸ் எடுக்க இயலாது. நாங்கள் அப்படியே கோயில் ஒருக்கா சுற்றி பார்ப்போம். இன்னும் நட திறக்கல தானே, நாங்கள் கோயில் ஒருக்கா சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஒரு அமைதியான இடமா இருக்கு இந்த கோயிலுக்குள்ள நம்மள ஆஞ்சநேயர் கோயில்.
நம்மளோட ஆஞ்சநேயர் கோயிலுக்குள்ள அப்படி ஒரு சிவலிங்கம் ஒன்று இருக்கு பாருங்க. சிவலிங்கம் ஒன்று இருக்கு வீட்டுக்குள்ள.
நான் உங்களை சுத்தி சுத்தி.
இதுதான் அர்ச்சனை டிக்கெட். அர்ச்சனை டிக்கெட். பூத்து குலுங்கு இந்த பூக்களை பாருங்க எப்படி இருக்குன்னு. விடிய கிழமை இந்த பூவெல்லாம் எப்படி பூத்து குலுங்கி கொண்டிருக்குன்னு பாருங்க. அழகான வடிவா நல்லா இருக்கு வடிவா. நல்லா பாருங்க, ஃபுல்லா பாருங்க, ஃபுல்லாவே பூங்கன்று தான் இருக்கு. ரோஸ் அழகா தான் இருக்கு ஃபுல்லா. எல்லாமே பூங்கன்று இருக்கு. வித விதமா பூங்கன்றுகளை வச்சிருக்காங்க பாருங்க எப்படி இருக்கு. கலர் கலர்ல இருக்கு. ரோஸ், ரோசா பூ, சின்ன ரோசா பூ தெரியுதான்னு பாருங்க. சரியா? இப்ப மறைஞ்சிட்டு இங்க பாருங்க, இந்த மலை தொடர் பாருங்க எப்படி இருக்குன்னு. அங்க ஒரு நதி ஒன்று ஓடுது. அந்த நதியும் அந்த புகை மூட்டமும் பனியும் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? வந்து இந்த கோயிலின் வெளி பக்கத்துல நாங்க இப்போ கார்டன்னு சொல்லுவாங்க இந்த சைட்டை, கார்டன் சொல்லுவாங்க. கார்டன் தான் பார்க்க வந்த நாங்கள். அப்படி மேலே காட்டுறேன், மேலே அந்த கோயிலை பாருங்க எப்படி இருக்கு அந்த கோபுரத்தை மேலே. போட்டேன் இங்கே வா. இப்போ வந்து இந்த கார்டன் இதுல பாருங்க, முன்னுக்கே பாருங்க, சுவாமி சைன் மேன்டியா பெஸ்ட் அவர் யூனிட் கிம். அந்த காலத்து 1916ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டன்னு சொல்லி இந்த போர்டு போட்டிருக்கு. அன்னபூரணி சைவ உணவு, அது அந்த ஹோட்டல். இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா இந்த வியூ. மாஸ்கில் போய் செம்ம வியூ உண்டு. விடிய காலமா அதிகாலையிலேயே இந்த வியூவை பார்க்க எப்படி இருக்கு, நல்லா இருக்குன்னு பாத்தீங்களா? சொர்க்கம்ங்க, சொர்க்கம். ஏங்க ரம்போடைக்கு வாங்க. எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? வா, அப்படி கீழே வா. அங்க கப்பல்ஸா போட்டோ எடுக்க வராங்க. எங்களுக்கு ஆசை தான் கப்பல்ஸா வந்து போட்டோ எடுக்க இருக்கணுமே. கப்பல்ஸா வாரத்துக்கு கவலை தான், என்ன செய்ய. கார்டன் சைட்டை பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? மைண்ட் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. வந்து இப்படியான இடங்கள்ல இருந்தாலும் மைண்ட் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும் போல. எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? மேல கோயிலை பாத்துங்க, எப்படி ஒரு பிளேஸ்ல இந்த கோயில் அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்களா? எப்படி ஒரு நேச்சுரலான ஒரு பிளேஸ்ல இந்த ரம்போட ஆஞ்சநேயர் கோயில் இருக்குன்னு பாத்தீங்களா? Wow, nice nice nice, செம்ம பிளேஸ்.
ஒரு பூ ஒன்று இருக்கு, என்ன பூ ஒன்று தெரியல. இந்த பாருங்க, இங்கே இந்த பூவை பார்த்தீங்களா? எனக்கு இந்த பூவை என்ன பூவுன்னு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. வித்தியாசமா இருக்கு, ஒரு பலூன் மாதிரி இருக்குண்ணே, ஒரு பந்து மாதிரி இருக்கு இந்த பூ. என்ன பூவுன்னு தெரியல எனக்கு. ஒரு பந்து மாதிரி இருக்கு இந்த பூ. அமர்த்தி நான் பார்ப்போம், அமர்த்தி பார்ப்போம். அமர்த்தினா உடையும் போல. உள்ளுக்கு பழம் இருக்கு. என்ன மரம்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரியாது என்ன மரம்னு. வயசு போனாங்க பாவம், ஏறி இறங்குறதுக்கு. ஏழு மலைக்கு என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. தவணு சரி, ஏழு மலைக்கு போயிட்டு வருவாங்களாம் முருகனை பார்க்க. போயிட்டு தான் வருது ரைட்டா. எங்களுக்கு விடிய காலம் ரெய்னிங். இந்த ரம்போட ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து பார்க்குறதுக்கு ரெய்னிங் எங்களுக்கு விடிய காலம் இது. இப்போ வந்து நாங்கள் இதை பார்த்துட்டு நாங்கள் இப்போ இறங்கி போய்க்கொண்டிருக்கோம். சரியா? இங்கே மேலே பார்த்தா தெரியும் பாருங்க. இங்கே மேலே பாருங்க, இப்படி வியூ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஜீமே இப்போ கீழ் ரோட்டால போகிறாங்க. இங்கே வேட்டியை தூக்கி கட்டிட்டு போகிறார். இந்த போட்டா உண்மையிலேயே அங்கே அந்த வியூ வந்து உண்மையாக நல்லா இருக்குது. இந்த சூரியன் வெளிச்சத்துக்கு அந்த வியூ வந்து உண்மையாக நல்லா இருக்குது. நாங்கள் இப்போ இறங்கி மலை இறங்கி கீழே போய் கொண்டிருக்கோம் பஸ்ஸுக்கு. நான் பள்ளத்தினபடியாக ஓட தான் சொல்லுது. பார்த்து பார்த்து உருண்டு விழுந்துடாங்க. அப்படியே உருட்டி விட்டால் பஸ்ஸுக்கு நேரே போயிடலாம். பஸ்ஸுக்கு வந்தாச்சு. பஸ்ஸில் ஏறிட்டு நாங்கள் அடுத்த லொக்கேஷனை போயிட்டு நாங்கள் அடுத்த வீடியோ அப்டேட்டை தாரோம். சரியா? ஓகேவா? இந்த வீடியோ பாருங்கள்.